ஐக்கிய அரபு அமீரகத்துல குறிப்பிடப்பட்டுள்ள தொழிலாளர் சட்டத்தின் சில பேசிக் விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது வேலை நேரம், கூடுதல் நேர வரம்பு, விடுப்பு, ஊதிய விதிகள் இதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்க போறோம். வேலை நேரம் மற்றும் கூடுதல் நேர விதிமுறைகள். இந்த வழிகாட்டியின்படி நிலையான வேலை நேரம் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம்தான். வாரத்திற்கு 48 மணி நேரத்திற்கு மிகாமல் இருக்கணும். வரையறுக்கப்பட்ட சட்ட விதிகளின் கீழ் சில துறைகளுக்கு விதிவிலக்குகள் இருக்கலாம். அதே சமயம் கூடுதல் நேர வேலை ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்தை தாண்டக்கூடாது. மொத்த வேலை நேரம் 3 வார காலத்திற்குள் 144 மணி நேரத்தை தாண்டக்கூடாது. பகல் நேர வேலைக்கான அடிப்படை மணி நேர ஊதியத்தை விட குறைந்தபட்சம் 25% அதிகமா கணக்கிடப்படும். கூடுதல் நேர ஊதியத்திற்கு ஊழியர்களுக்கு உரிமை இருக்கு. இரவு 10 மணி முதல் அதிகாலை 4 மணி வரையிலான கூடுதல் நேர வேலைக்கு கூடுதல் நேர ஊதியம் வழக்கமான மணி நேர விகிதத்தை விட 50% குறைவாக இருக்கக்கூடாது. இந்த விதிகள் ஷிஃப்ட் அடிப்படையிலான ஊழியர்களுக்கு பொருந்தாது. வாராந்திர விடுமுறை நாளில் வேலை செய்ய வேண்டிய ஊழியர்கள் மாற்று ஓய்வு நாள் அல்லது அவர்களின் அடிப்படை தினசரி ஊதியத்துல 50% அதிகரிப்புக்கு உரிமை இருக்கு. அலவன்ஸ் மற்றும் ஊதிய பாதுகாப்பு அமைப்பு. அனைத்து ஊழியர் சம்பளங்களும் உரிய தேதியில இருந்து 15 நாட்களுக்குள்ள வழங்கணும். ஊதிய பாதுகாப்பு அமைப்பு மூலமா செயல்படுத்தப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. WPS தொடர்பான அனைத்து கட்டணங்களுக்கும் முதலாளி மட்டுமே பொறுப்பு. ஊதிய பரிமாற்றங்கள் அல்லது WPS பதிவு தொடர்பான நேரடி அல்லது மறைமுக கட்டணங்களை தொழிலாளர்கள் செலுத்தக்கூடாது. தனியார் துறை ஊழியர்களுக்கு கிடைக்கும் பல வகையான விடுப்புகளையும் இந்த வழிகாட்டி சொல்லுது. ஒவ்வொரு வருட சேவைக்கும் குறைந்தபட்சம் 30 நாட்கள் ஊதியத்தோட கூடிய வருடாந்திர விடுப்பு கிடைக்கும். கூடுதலா வாழ்க்கை துணை இறந்ததை தொடர்ந்து 5 நாட்கள் துக்க விடுப்பு, முதல் நிலை உறவினர் இறந்ததற்கு 3 நாட்கள், குழந்தை பிறந்த முதல் 6 மாதங்களுக்கு 5 நாட்கள் பெற்றோர்களுக்கு விடுப்பு கிடைக்கும். இதுவே நிதி சிரமத்துல இருக்கக்கூடிய வணிகங்களுக்கான ஆதரவு வேணும்னா முக்ரையை தொடர்பு கொள்ளலாம். இது எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமானது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.